கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமுக்கு வந்து ஆஃபீஸில் நடக்கிற எல்லா தெல்லுமொழியும் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்ல. அதே மாதிரி மதுமிதா வந்து சகுந்தலாவுக்கு சரியான பதிலடி கொடுத்து மோத ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நேருக்கு நேர் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து அத்தை நான் வந்து அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருமா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, இப்போ தான் வந்து உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே உன் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, அக்கம் பக்கத்தில் உங்கள் வீட்டில் உள்ளவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு வேறு வருத்தமாக இருக்கும், இல்லை நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு 5 நிமிஷம் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே இன்றைக்கி அப்படின்னோடனே, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்புறம் உன் விருப்பம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே பாரு, இவன் வந்து வந்த மொதல் நாளே வந்து உன்கிட்ட வந்து தைரியமாக பேசி கேட்குற லெவலுக்கு இருக்கா பாரு, இவ கொஞ்சம் வந்து விவகாரமான ஆள் தான், கொஞ்சம் நல்லா புத்திசாலியாக இருக்கா, அதனால் வந்து ஆரம்பத்திலே இவளை வந்து உன் கைக்குள்ளே வந்து பிடிச்சி வச்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னு லக்ஷ்மிகாந்த் வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தானே, நான் அவளை வந்து நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கௌதம் வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து அவர் ஃப்ரெண்டு சந்தோஷ் வராப்பில் வந்தோடனே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நண்பா ஆஃபீஸில் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஒரு 10 நாள் லீவ் போட்டுட்டு வந்து வெளிநாட்டுக்கெலாம் போய் வந்து மதுமிதா கூட வந்து சந்தோஷமாக ஒரு டூர் போயிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு முதல்ல வந்து எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அதை ரெண்டாம் பட்சம், இப்போ என்னடான்னா ஆஃபீஸில் நடக்கிற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம வேலை தான் முக்கியம், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல நான் சொல்கிறத வந்து கேளு அப்படின்னோடனே, எந்த விஷயம் வேணாலும் நீ சொன்னால் கேட்பேன், ஆனால் மதுமிதாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, அவளை நான் எந்த ஜென்மத்துலேயும் வந்து புரிஞ்சுப்பேனான்னு எனக்கு நம்பிக்கையே கிடையாது, அதனால் நீ தேவையில்லாமல் மேற்கொண்டு வந்து சொல்லாத, உன் ஆஃபீஸில் நீ வேலை பார்க்குறியா இல்லையா, ஒழுங்காக போய் அந்த வேலையை பாரு அப்படின்னோடனே, நான் வேலை பார்க்கணுன்னா முதல்ல நீ அந்த ஹார்ட் டிஸ்க்கு கேட்டிருந்தால அதை முதல்ல கொடு அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டாக கேள்வி கேட்டியா, இந்த மாதிரி தான் இருக்கணும், இரு நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், இரு மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்ல வேண்டியதானே அப்படின்னோன்னா, சரி மதுமிதாவுக்கு ஃபோனை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவர் நமக்காகலாம் ஃபோன் பண்ண மாட்டாங்களே மதுமிதா, ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. கரெக்டாக வந்து மதுமிதா ஜட்ஜ் பண்ண மாதிரியே வந்து என் ரூமில் ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்குது, அதை மறந்துட்டேன், அதை கொஞ்சம் கொடுத்துட்றீங்களா அப்படின்னா, அதானே பார்த்தேன், நமக்காகவாவது இவர் அன்பாக பேசுகிறதாவது, சரி ஹார்ட் டிஸ்க்குன்னு சொன்னால் போருமா, எங்கே இருக்குன்னு அதெல்லாம் சொல்ல வேணாமா, நான் எப்படி சொல்கிறது அப்படின்னோடனே, போய் வார்ட்ரோப்பில் இருக்குல்ல அதை முதல்ல திறங்க, திறந்தீங்கன்னா வந்து அந்த பக்கம் அந்த சைடில் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரின்ட்டு இவங்க போய் வந்து லெஃப்ட் சைடு திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஃபோனை வச்சிடுறாங்களா, தேடி பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா கௌதமோட வந்து போட்டுக்கிற பனியன் எல்லாமே அடுக்கி வரிசையாக வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன இது, இதெல்லாம் இருக்குது, இப்போ நான் எப்படி வந்து அந்த ஹார்ட் டிஸ்கை தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு இப்படியே வந்து எல்லாத்தையும் நவுத்தி தேடி பார்க்குறாங்க. காணுமே அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணி மதுமிதா சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன இடத்துல எங்கேயுமே இல்லையே அப்படின்னோடனே, நீங்கள் வார்ட்ரோப்பில் ரைட் சைடு திறந்து பார்க்க வேண்டியதானே, அங்கே தானே வச்சுருப்பேன், நான் ஒரு பொருள் கூட வச்ச இடத்த வந்து மாற்றவே மாட்டேன் அப்படின்னோடனே, அப்படிங்களா, நான் லெஃப்ட் சைடு திறந்து பார்த்துட்டேன். என்னது லெஃப்ட் சைடு திறந்து பார்த்தீங்களா போர்டை, அங்கே ஏங்க உங்களை யார் பார்க்க சொன்னான்னு. சரி நீங்கள் சொல்லவே இல்லைல்ல, அப்படி சொல்லலைன்னா நீங்கள் கேட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இருங்க நான் ஹார்ட் டிஸ்க் எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் டிஸ்க் எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறமா செக்யூரிட்டியை கூப்பிட்டு இந்தாங்க இதை சார் வந்து மறந்து வச்சுட்டாங்க, அதனால் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்த் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து, ஜக்கு இங்கே வா, உன்கிட்ட கேட்காம ஏதோ ஒன்று செக்யூரிட்டி கிட்ட கொடுத்து அனுப்புகிறா பாரு, என்னென்னு கேளு, விடாத அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா வராங்க. செம்மையாக மாசான சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த சீன். மதுமிதா எங்கே போயிட்டுருக்கேன், உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, என்ன சொல்லுங்க அத்தை அப்படின்னோடனே, ஆமாம் என்ன இப்போ வந்து நீ கொடுத்து அனுப்புன அப்படின்னோடனே, இல்லை கௌதம் ஹார்ட் டிஸ்க்கு மறந்துட்டேறான் அதான் கொடுத்து விட்டேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீ யாரை கேட்டு வந்து இந்த விஷயம்லாம் செய்கிற அப்படின்னோடனே, ஏன் அத்தை இதெல்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு மதுமிதா பதிலடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நீ வந்து அந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து செக் பண்ணியா, செக் பண்ணாமல் நீ மாட்டுக்கு அந்த ஒன்று தான் இருக்கும், கௌதம் கேட்டது அதுதான் உன்னால் எப்படி உறுதி செய்ய முடியும், நீ மாட்டுக்கு வேறு எதையாவது கொடுத்துட்டேன்னா எவ்வளோ சிக்கலாகி போய்டும் தெரியுமா அப்படின்னோடனே, இல்லை நான் கௌதம் கிட்ட கேட்டேன், அவர் கேட்டது ஒரு இடத்துல அந்த ஒரு பொருள் மட்டும்தான் இருந்துச்சு, அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னோடனே, ஏன் அதை வந்து வேறு எதுவுமே அவன் கௌதம் வச்சிருக்க மாட்டானா, அவன் கொஞ்சம் அப்பப்போ மறந்து போயிடுவான் அப்படின்னோடனே, இல்லை அவர் கேட்ட பேரை சொல்லி நான் வந்து லேப்டாப்பில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நீ செக் பண்ணியிருந்தா கொடுத்தேன்னா சந்தோஷமா, நீ போமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவகிட்ட அவமானப்படுறதே வேலையாக போயிடுச்சு, இவ கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பாக புத்திசாலித்தனமாக இருக்கா, நான் முதலே வந்து நீ செக் பண்ணி கொடுத்தியான்னு கேட்டிருக்கணும், அதை கேட்காமனால என்னை வந்து மூக்கறுத்துட்டா பாரு அப்படின்னோடனே, ஜக்கு நான் சொல்கிறேன்னு தப்பான்னு வச்சுக்காத, இவளை கொஞ்சம் விட்டேன்னு வச்சுக்கேன், அவகிட்ட வந்து நீ தான் வேலை செய்கிற மாதிரி ஆகி போயிடும், மொத்த அதிகாரத்தையும் அவள் எடுத்துக்கிடுவா, எதுக்கும் கொஞ்சம் உஷாராயிரு, அவள் கொஞ்சம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அவள் கொஞ்சம் புத்திசாலியாக தான் இருக்கா, விட்டு பிடிக்கும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கௌதம் ஆஃபீஸுக்கு அதிகாரிங்க எல்லாரும் அன்றைக்கி வந்தவங்க வராங்க. வந்தோடனே வாங்க சார் உட்காருங்க அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு, ஆமாம் அன்றைக்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பதிலே எதுவுமே பேசலையே, நாங்கள் ஆல்ரெடி உங்கள் தம்பிக்கிட்ட எல்லா விஷயங்களும் சொல்லியிருந்தோம், அவர் உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா, நீங்கள் வச்சுருக்கீங்களே இந்த பேப்பர் எல்லாமே வந்து போலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, எங்கள் ஆஃபீஸில் என்னோடய கம்பெனியில் இந்த மாதிரி வந்து இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னோடனே, நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு தெரியும், ஆனால் ஒரு கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் இருந்தால் நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பரெல்லாம் தூக்கி போட்டோன்னா, ஆமாம் இல்லை நாங்கள் இதை வந்து மூடலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள் சார் அப்படிலாம் நீங்கள் வந்து எடுத்தோம் கவுத்தோம்லாம் செஞ்சிட முடியாது, நான் யாருன்னு தெரியும்ல, எதுவாக இருந்தாலும் நான் வந்து நியாயப்படி தர்மப்படி வந்து நான் நடந்துக்கிறேன், நீங்கள் செய்ய வேண்டியதை பாருங்கள், எனக்கு தெரியாமல் ஏதோ தப்பு நடந்திருக்கு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சந்தோஷை கூப்பிட்டு கண்ணா பண்ணான்னு திட்டுறாங்க. இங்கே பாரு என்ன நீ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நீ வேலை பார்க்குறியா ஒழுங்காக வேலை பார்க்கலையா, இங்கே பாரு என்னை வந்து எவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க தெரியுமா இந்த பேப்பரை பாரு அப்படின்னு. நண்பா நம்ம கம்பெனியில் எப்படி இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையோ, அதைத்தான் நானும் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னோடனே, இரு முதல்ல வந்து பேப்பர் எல்லாத்தையும் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் எல்லாரையும் கூப்பிட்டு மொத்த பேரையும் கூப்பிட்டு கௌதம் வந்து உட்காந்துட்டாங்க டேபிளில். எனக்கு இப்போ வந்து இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கான வந்து மொத்த லிஸ்ட்டு பேப்பர் எல்லாமே வந்து ரெடி பண்ணுங்கள், எனக்கு இதுக்கு முடிவு தெரியாமல் நான் இன்றைக்கி ராத்திரி வந்து இந்த ஆஃபீஸை விட்டு நான் போக மாட்டேன், முதல்ல வந்து 2020 எடுங்க அப்படின்னு ஒவ்வொரு வருஷமாக எடுக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷத்துலேயும் வந்து பேமெண்ட் வந்து மிஸ் ஆகிக்கிட்டே போகுது, காசு 10 கோடி 5 கோடி அப்படின்னு காணா போகுது. இது எல்லாத்தையும் வந்து கௌதம் வந்து பார்த்துட்டு சந்தோஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன சந்தோஷ் நீ வந்து செக் பண்ணியே இல்லை? இல்லை எனக்கு தெரியும், தெரியும்னா என்கிட்ட ஏன் சொல்லாமல் மறைச்ச அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் ஆயிருந்தால் என்ன, அதுக்காக வந்து இந்த விஷயத்தை லேசு போக்கில் விடுவியா அப்படின்னோடனே, நீ முதல்ல வந்து என்கிட்ட சொல்லாமல் விட்டது மிகப்பெரிய தப்பு அப்படின்னோடனே, சரி இப்போ என்ன பண்ணுறது, எல்லா வருஷத்துக்கு உண்டான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நான் எடுத்து செக் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து ஃபைலை வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்தா அந்த சமயத்தில் மதுமிதா ஃபோன் பண்ணுறாங்க. டக்குன்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து அவருக்காக வந்து நான் ஃபோன் பண்ணலாமா, ஏன் லேட் ஆகுதுன்னு கேட்கலாமா கேட்கக்கூடாதா, என் கல்யாண வாழ்க்கையில் நான் அவரை எப்படி புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து மதுமிதா வந்து லைட்டாக வந்து குழம்பிக்கிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல கேட்டு பார்ப்போம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னோடனே மதுமிதா ஃபோன் பண்ணோன்னே கௌதம் வந்து சத்தம் போடுறாங்க. ஒருத்தன் ஃபோன் பண்ணால் எடுக்கலைன்னா ஒரு மணி நேரம் கழித்து கூட தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அந்த பேசிக் இது கூட அவங்களுக்கு தெரியல, ஃபோனை வைங்க முதல்ல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, ஏன்டா மதுமிதா கிட்ட இவ்வளோ கோவப்படுற, இப்போ இருக்கிற நம்ம டென்ஷனில் வந்து இதெல்லாம் அவகிட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, முதல்ல வந்து எல்லா பேப்பரையும் எடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக எல்லாத்தையும் பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதை பார்த்தோன்னா வந்து ஒரு வழியாக வந்து மொத்தமாக வந்து 25 கோடி வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்றாப்புல. அப்போ வந்து எப்படி இவ்வளோ காசு வந்து போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டோன்னே, நிச்சயமாக உன் தம்பி தான் வந்து அபிஷேக் தான் எல்லா விஷயங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பான், அப்போ அவனை தவிர்த்து வேறு யாருக்காவது தெரியுமா, இல்லை என் தம்பியோட ஃப்ரெண்டு கூட கூட இருந்தாலும் அவனை நம்ம ஏமாந்துருக்கலாங்கிறாங்க. அதோட முடியுது.